you oh. We're நாமத்தில் இருக்கு சங்கதி

அழகாக வந்தவன் என்று பார்க்கின்ற பொழுது அதில் அமிர்தபலி சுந்தரபலி இருவருமே திருவாரடை கண்கள் பதிலிக்கப்பட்டவர்கள் இவர்கள் அமிர்தபலி தேவேந்திர வளர்க்கப்பட்டு தேவியானி என்று பெயர் பெற்று சூரிய பதுமன் அளித்து சுப்பிரமணிய கடவுளுக்கு அனைவரும் குடிமந்திரை திருப்பரத்தில் திருமணம் முடித்து வைத்தார்கள் இப்போது சுந்தரபலி சுதந்திரபலியாக தினமனத்தில் காவல் பொழுது காத்துக் கொண்டிருக்கின்றார் அண்ணாவில் சந்திப்பதற்கு முன்பாக யார் ஒரு ஆடவன் அங்கும் இங்கும் சந்திப்போம் உலகம் எதற்கு வந்தார் என்ன காரணத்துக்காக வந்திருக்கிறார் அவர் நம்ம பிடிக்கணும் ஒண்ணுமே இதோ பாட்டு பாடும்